அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம T N P S C group two group two A எக்ஸாமுக்கான preliminary எக்ஸாமை எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த எண்பது நாள் எப்படி படித்தா இந்த எக்ஸாமை ஸ்ட்ரக்சர்டாக நம்ம எப்படி படித்தோன்னா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஐடியாஸும் இந்த வீடியோவில் நான் தரப்போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். சரி, இப்போ இந்த group two two A preliminary exam இதை நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஃபில்டரிங் டெஸ்ட்டு தான். அதாவது என்னன்னா, நல்லா படிக்கக்கூடிய கேண்டிடேட்டை நான் ஒரு எக்ஸாம் மூலியமாக இன்னொரு எக்ஸாம் எழுதுறதுக்காக செலக்ட் பண்ண போகிறேன். நல்லா படிக்கக்கூடிய கேண்டிடேட், இந்த இடத்துல இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. இந்த எக்ஸாம் வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு மெரிட்டுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு மெரிட்டுக்கு கன்சிடர் பண்ணக்கூடிய எக்ஸாம் எதுனா மெயின்ஸ் எக்ஸாம் தான். குரூப் டூக்கு தனி மெயின்ஸு, குரூப் டூ ஏக்கு தனி மெயின்ஸு. அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு போஸ்டிங்கும் அலாட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ரேங்க் லிஸ்ட்டுன்றதும் உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் பேஸ் பண்ணி தான் தர போகிறாங்க. அப்போ இந்த எக்ஸாம் எதுக்குன்னா it's a screening test. உங்களை மெயின்ஸ் எக்ஸாம் ஒரு கணிசமான கேண்டிடேட்ஸை எழுத வைக்க போகிறாங்க. எந்த ரேஷியோவில் எழுத வைக்க போகிறாங்க? One is to ten, one is to ten இந்த ரேஷியோவில் வந்து கேண்டிடேட்ஸை ப்ரிலிமினரி எக்ஸாம்லேருந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு செலக்ட் பண்ணி அனுப்ப போகிறாங்க. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் வேகன்சி இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்னும் போக போக உங்களுக்கு அந்த வேக்கன்சியோட எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக உயரும். சரிங்களா? நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் போடுறதுக்கு முன்னாடி அந்த வே வேக்கன்சி வந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே டென்டேட்டிவ் தான் உங்களுக்கு. அதெல்லாம் உயர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. போன வாட்டியெல்லாம் உயர்ந்துச்சு. சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். சரிங்களா? ஒரு குத்து மதிப்பாக. அப்போ ஒன் is two டென்னுனா என்ன அர்த்தம்? ஒரு போஸ்ட்டுக்கு பத்து பேர். அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட்னா இன்டூ டென், இருபத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் வந்து கண்டிப்பாக மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷனில் இன்னொரு ஒரு பாயிண்ட்டை அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, இன்கேஸ் வந்து நிறையா பேர் அந்த கட் ஆஃப் மார்க்கை எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த சீலிங் வந்து ஏறுறதுக்கான சான்ஸும் இருக்குது. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நூற்றி முப் நூற்றி ஐம்பது கட் ஆஃபாக வருது உங்களுக்கு ப்ரிலிமினரிக்கு. அந்த நூற்றி ஐம்பதுன்ற அந்த கட் ஆஃப் ஒரு இரநூறு பேர் எடுத்திருக்காங்கன்னு வைங்க. அப்படின்னா அந்த எடுத்த அத்தனை பேரும் இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. இது வந்து கம்யூனல் ரிசர்வேஷன் படி மாறும். சரிங்களா? ஒவ்வொரு கம்யூனி கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு கட் ஆஃப் வரும். அந்த பேசிஸில் ஈக்குவலாக கடைசியாக வரக்கூடிய மார்க் தான் உங்களுக்கு கட் ஆஃப். சரிங்களா? அந்த கட் ஆஃபை எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ அந்த அத்தனை பேருமே வந்து மெயின் எக்ஸாம் எழுதுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ப்ராசஸ். ஓகே, இப்போது இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணுறதுன்றதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து என்கிட்ட தனியாக கேட்பாங்க ஸ்டடி பிளான் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஃபுல் டைமாக இந்த எக்ஸாமுக்கு எந்த ஒர்க்கும் போகாமல் படிக்கிறேன், எனக்கு தனித்தனியாக பிளான் கொடுங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் உங்களால் ஒரு எக்ஸாமுக்கு கன்சிஸ்டண்ட்டாக, இந்த கன்சிஸ்டன்ட்டுன்றதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன், அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. கன்சிஸ்டன்ட்னா என்னென்னா டெய்லி படிக்கணும். ஒரு அஞ்சு நாள் படிச்சுட்டு பத்து நாள் பிரேக்லாம் எடுத்தால் அது ஒர்க் அவுட் ஆகாது உங்களுக்கு. டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக ஒரு குறிப்பிட்ட அளவான நேரத்தை இந்த எக்ஸாம் படிக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுக்கணும். அந்த நேரம் வந்து நான் சொல்கிறது ஆறு மணி நேரம், சரிங்களா? இந்த ஆறு மணி நேரத்தை ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது ப்ளஸ் டேஸ் உங்கள்கிட்ட இருக்குன்னு வைங்க. ஒரு எண்பத்தி எண்பது நாள் இல்லை எண்பத்தொரு நாள் அந்த மாதிரி இருக்குது இப்போது உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லியுமே இந்த ஆறு மணி நேரத்தை நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ஒதுக்கிடணும். அதுதான் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறது. இது ஃபஸ்ட்டு. ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னா என்னது? குரூப் ஃபோர் எக்ஸாம் நீங்கள் எழுதியிருப்பீங்க. அதில் எப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க, அந்த கேள்விக்கு கீழே ஐந்து விடைகள் இருக்கும். அதில் ஒன்று தான் சரியான ஆன்சர். அந்த சரியான ஆன்சரை நீங்கள் ஓஎம்ஆரில் பபுள் பண்ணுவீங்க பபுள் பண்ணுவீங்க ஷேடிங் பண்ணுவீங்க இல்லைங்களா? அதுதான் வந்து கோல்கொறி வகை தேர்வு, மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கும். அது வந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் பேஸ்டு பேப்பராக தான் இருக்க போகுது. சரி, இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஸ்கில் தேவை. அந்த ஸ்கில் தான் இந்த இடத்துல நான் multiple choice question handling skill அப்படின்னு சொல்லியிருப்பேன். கேள்விகளுடைய வகை கேள்விகளோட வகை வந்து பல வகையில் இருக்கும். அதில் மேஜராக ஒரு மூணு வகையை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா டைரெக்டாக கொஷின் கேட்குறது. டைரெக்டானா எப்படின்னா, இப்போ வந்து ஒரு கொஷினை கொடுத்துட்டு அந்த கொஷினுக்கு சிம்பிளாக ஒரு கொஷினை கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு அந்த கொஷினுக்கு ஒரு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துட்டு உங்களில் இதில் ஏதாச்சும் ஒரு சரியான ஆப்ஷனை ஷேட் பண்ணுறது. இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கொஷினுங்க. செகண்டாக இருக்கக்கூடிய கொஷின் வந்து என்னென்னா assertion and reason based question, சரிங்களா? அசர்ஷனில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, ரீசனில் அதற்கான காரணத்தை கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு ஆப்ஷன் எப்படி இருக்கும்னா அசர்ஷன் கரெக்டாக, ரீசன் ராங் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டினா assertion is correct, reason is the correct explanation, இந்த மாதிரி இருக்கும். வகைகள் மாறும் கொஸ்டின் அண்ட் ஆன்சரில். இதெல்லாம் எப்போ வரும் உங்களுக்கு? ப்ராக்டிஸ் கரெக்டாக பண்ண பண்ண வரும். மூணாவதாக இருக்கக்கூடிய பேஸ்டு கொஷின் வந்து என்னென்னா statement based question. Statement one அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், ஸ்டேட்மெண்ட் டூ அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஆப்ஷனில் எப்படி இருக்கும்னா ஏல statement one is correct but two is wrong, second ஆப்ஷனில் statement two is correct one is wrong, இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஆப்ஷன் சியில் வந்து statement one is correct and statement two is the correct explanation for statement one. இதே மாதிரி வைஸ் வெர்சாவாக உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். இந்த மாதிரி கேள்விகளுடைய வகை மாறும். அப்படி இல்லாட்டி இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் இந்த மாதிரி கேள்விகள் அதிகமாக வரும். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, one only correct, two only correct, two one three are correct. இந்த மாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஷினில் பல வகைகள் இருக்குது.
பல வகைகள் இருக்குது. இதை எப்போ உங்களால் சால்வ் பண்ண முடியும்னா டெய்லி ஒரு அரை மணி நேரம் மல்டிபிள் சாய்ஸ் கொஷினை நீங்கள் சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்படி மல்டிபிள் சாய்ஸ் கொஷினை சால்வ் பண்ணலாம்? ஒரு மாடல் கொஷின் பேப்பரை எடுத்து அதை நீங்கள் சால்வ் பண்ணுறது மூலியமாக ஒன்று. இன்னொன்று ரொம்ப ஈஸி, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் சால்வ் பண்ணணும். அப்படியும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்ன ஒரு அட்வைஸ் என்னென்னா, ப்ரிப்பேர் டெய்லி. கன்சிஸ்டண்ட்டாக இன்னையிலேருந்து எக்ஸாம் வரைக்கும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இது ஃபஸ்ட்டு தம் ரூல். செகண்ட் வந்து என்னென்னா சிலபஸ். யாருமே வந்து சிலபஸ்ன்றதை அவ்வளோவா முக்கியத்துவம் ரொம்ப பேர் கொடுக்குறதில்ல. பட் யார் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக கிளியர் பண்ணுறாங்க. எப்படின்னா சிலபஸை ஃபஸ்ட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெய்லி அந்த சிலபஸை நீங்கள் பார்க்கணும். ஒரு சிலபஸில் இப்போ ஒரு வேர்டு இருக்குது, ஃபிசிக்ஸில் லைட்டு, ஹீட்டு, எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி ஒரு வேர்டு இருக்குன்னா அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகணும். எப்படி ஜென்ரேட் ஆகும்? ஸ்கூல் புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணி படிக்கணும். அந்த மாதிரி சிலபஸில் ஒரு வார்த்தை இருக்குன்னா எல்லா வார்த்தைக்கான பாயிண்ட் வந்து உங்ககிட்ட ஒரு நோட்ஸாக இருக்கணும். நோட் மேக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து நோட் மேக்கிங்கே தேவையில்லை அப்படின்றாங்க. But note making is must. எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, எக்ஸாம் இன்றைக்கி நடக்குதுன்னா அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து புதுசாக படிக்கக்கூடாது எதையுமே. ஏற்கனவே படித்ததை ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் அந்த ஒரு மாதம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் இதுக்கு முன்னாடி படித்ததை ரிவிஷன் அதிக வாட்டி படிக்க படிக்க உங்களோட ஸ்கோர் வந்து உங்களை அறியாமையே பூஸ்டப் ஆகும். நீங்கள் புதுசாக நிறையா டாபிக் படித்தா கூட அந்த அளவுக்கு பூஸ்டப் ஆகாது. ஏற்கனவே படித்த டாப்பிக்கை திரும்ப திரும்ப படிக்கும் போது ஸ்கோர் வந்து கண்டிப்பாக ஒரு கணிசமான அளவில் உயரும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவதாக நான் சொல்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். இப்போ ஒரு தெரியாத ஒரு ஊருக்கு போகிறோன்னா அந்த ஊருக்கு எப்படி போகிறதுன்னு வழியை நம்ம கேட்போம்னா அந்த ஊருக்கு ஏற்கனவே போயிட்டு வந்தவங்கள நம்ம வழி கேட்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். அந்த கொஷின் பேப்பரை நல்லா நீங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணும்போது எப்படி கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்வியை எப்படி நாம் அணுகிறது, அதற்கான மெத்தடாலஜிஸ் மெத்தடாலஜிஸ்லாம் உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் சரியாக அப்ரோச் பண்ணாலே இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Not only that, எந்த ஏரியாலேருந்து அதிகமான கேள்வி கேட்குறாங்க, எந்த ஏரியாவுக்கு நான் கம்மியாக முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த பாட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணும்போது தெரியும். நாலாவதாக நான் சொல்கிறது ப்ரிப்பேர் நோட்ஸ். சிலபஸில் எனக்கு இதுதான் தெரிஞ்சிடுச்சு, தென் நான் ரெஃபர் பண்ண போகிற நோட்ஸ் புக்ஸ் வந்து ரிசோர்ஸஸ் வந்து school books sixth to twelfth, அதில் இந்த சிலபஸ் டாபிக் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதற்கான நோட்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற புக்கு. இப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்னா சிக்ஸ்த்தில் இருக்கும் பாயிண்ட்டு, அதை நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் லெவல்த்து டுவெல்த்தில் எங்கே இருக்குது, லெவல்த்தில் இருக்கும், லெவன்த்து புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தா அதை நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்டாக நீங்கள் படிக்கும் போது இந்த எக்ஸாமை ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இது வந்து நான் சொல்கிறது ஒரு டாபிக் சொன்னேன். இது மாதிரி சிலபஸில் இருக்கக்கூடிய மொத்த டாப்பிக்கும் நீங்கள் எடுத்து நோட்டை வந்து நீங்கள் பிரித்து பிரித்து நீங்கள் எழுதிக்கிறது ரொம்ப நல்லது.
தமிழ் அப்படின்னா ஒரு மூணு நோட்டு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் உங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்குன்னே. சரி, இதை நான் சொல்லிட்டேன். இது நாலுமே ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. பத்தா இது பத்தாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த எம்சிக்யூ ஹேண்ட்லிங் ஸ்கில்லை வந்து நீங்கள் வளர்த்த வளர்த்துக்க போகிறீங்க. கொள்கொறி வகை வினாக்களை கையாளுறதுக்கான திறனை வந்து நீங்கள் வளர்த்துக்க போகிறீங்க. சரி, ரைட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு மணி நேரம் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் அலாட் பண்ணுறீங்க. ஆறு மணி நேரம்ன்றது ஒர்க் போகிறவங்களும் அலாட் பண்ணலாம், வீட்டிலேயே ஃபுல் டைமாக படிக்கிறவங்களும் இந்த ஆறு மணி நேரத்தை தாராளமாக அலாட் பண்ணலாம். இந்த ஆறு மணி நேரத்தை எப்படி பிரிக்கிறது, ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷா, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணணும். இன்னும் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதை டிசைட் பண்ணிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாம் அப்ளிகேஷனில் எந்த மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணிடக்கூடாது. ஜென்ரல் தமிழில் எழுதுறேன்னு நினச்சிக்கிட்டு ஜென்ரல் இங்கிலீஷ் மாற்றி கொடுத்துறாதீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கிங்க. குரூப் ஃபோரில் தமிழில் எழுதியிருப்பீங்க, ஏன்னா தமிழ் தான் குரூப் ஃபோரில் எலிஜிபிலிட்டி கம் மெரிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா. அதை வந்து அதில் எண்பது எண்பத்தஞ்சை நீங்கள் தாண்டிட்டீங்கனாலே நீங்கள் வந்து தாராளமாக இந்த வாட்டி தமிழை நீங்கள் சூஸ் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு டவுட்டே இல்லை, இதுவா அதுவான்ற டவுட்டே இல்லை உங்களுக்கு. போன குரூப் ஃபோரில் எண்பது எண்பத்தஞ்சை நீங்கள் தாண்டிட்டிங்கன்னா தாராளமாக ஜென்ரல் தமிழை வந்து நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? அதை அந்த ஆப்ஷனை ஜென்ரல் தமிழுன்றதே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் உங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷான்றதை சூஸ் பண்ணிக்கிங்க. சூஸ் பண்ணிவிட்டு அந்த தமிழ் பார்ட்டை இல்லை இங்கிலீஷ் பார்ட்டுக்கு பாதி நேரத்தை நீங்கள் ஈக்குவலாக ஒதுக்க போகிறீங்க. ஆறு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா பாதி, அப்போனா என்ன, எவ்வளோ, மூணு மணி நேரம் வந்து general Tamil or general English. ஏன்னா இதுலேருந்து தான் நூறு கேள்விகள் இடம்பெற போகுது. நூறு கேள்விகள் இந்த ஜோன்லேருந்து தான் இடம்பெற போகுது. சரியாக படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கிலீஷ்லலாம் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கூட நிறையா பேர் எடுத்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. தமிழ்லலாம் தொண்ணூத்தெட்டை நல்லா படித்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நிறையா டெஸ்ட்டெல்லாம் எழுதி பார்த்துட்டு போனவங்க தொண்ணூத்தெட்டுக்கு மேலே நிறையா பேர் எடுத்திருக்காங்க. நூறு கூட தமிழில் எடுத்தவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ அதில் பாதி நேரத்தை ஜென்ரல் தமிழ் ஆர் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு நீங்கள் ஒதுக்க போகிறீங்க. இது முடிஞ்சிருச்சு. ஆப்டிடியூட்லேருந்து கட்டாயமாக இருபத்தஞ்சி கேள்விகள் கேட்டுருவாங்க. அதுலேருந்து குறைய வாய்ப்பே இல்லை கண்டிப்பாக. ஏன்னா இருபத்தி ஐந்து கேள்விகள் ஷுர். உங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே அதை கொடுத்துருப்பாங்க. தமிழ்லேருந்து நூறு கொஷின்னு, ஆப்டிடியூட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான பார்ட். இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சரியாக ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அனலைஸ் பண்ணி அதில் எப்படி கேள்வி கேட்குறாங்கன்றதை நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இருபத்தி நாலு question confirm, twenty four or twenty five, அது ரெண்டில் ஒரு நம்பர் வந்து கன்ஃபார்ம். இன்னும் நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற மேக்ஸ் புக்கை நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே போதும். என் வீடியோவில் நிறையா ஷார்ட்கட்ஸ் நான் அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோருக்காக ஒரு சீரீஸ் மாதிரி நான் ஒன்று போட்டிருந்தேன். ஏழு கிளாஸில் எப்படி அதை கவர் பண்ணலான்றதை அதை மொத்தமாக சேர்த்தும் ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டெஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்குங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
இது முடிஞ்சிருச்சு. சரிங்க, இப்போ மூணாவதாக இருக்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸ். இது வந்து ஒரு கடல் மாதிரி, it is like an ocean. சரிங்களா? இதை எப்படி நாம் கவர் பண்ணுறது? ஏன்னா ஒன்பது டாப் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். இதில் ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி படிக்கணும். எப்போதுமே மொத்தமாக ஒன்பதையுமே நீங்கள் படிக்கணும், அது ரொம்ப முக்கியம். நிறையா பேர் சயின்ஸ் ஒமிட் பண்ணுவாங்க, அதை ஒமிட் பண்ணுவாங்க, எக்கனாமி ஒமிட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒன்பது சப்ஜெக்ட்னா ஒன்பதையுமே கரெக்டாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா ப்ரிலிமினரிக்கு அடுத்த ஸ்டேஜ் மெயின்ஸு, அதில் ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கேள்வியும் ரொம்ப முக்கியம். அங்கே இங்கே கூட அப்படி நான் சொல்ல மாட்டேன், மெயின்ஸில் ஒவ்வொரு கொஷினும் ரொம்ப முக்கியம். அதுக்கு பாயிண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும், ஜென்ரேட் பண்ணி எழுத எழுதுகிற அளவுக்கு பாயிண்ட் இருக்கணும். குரூப் டூனா டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸு, குரூப் டூ ஏன்னா அப்ஜெக்டிவ், அது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம், அதாவது ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறது மெயின்ஸுக்கு, ப்ரிலிமினரி இல்லை, மெயின்ஸுக்கு ஆன்லைன், குரூப் டூ ஏக்கு மட்டும் ஆன்லைனாக இருக்கலாம் இருக்கும், சிபிடி அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ரெண்டு மணி நேரம் கட்டாயமாக நீங்கள் வந்து அலோகேட் பண்ணி ஆகணும். இதில் ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு யூனிட் எயிட்டை கவர் பண்ணணும். நீங்கள் யூனிட் எயிட்டு தான் ஹை ப்ரியாரிட்டி, அதிகமான கேள்வி இந்த யூனிட் எயிட்லேருந்து தான் வரும். அடுத்ததாக யூனிட் நைன், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் பல வாட்டி படிக்கணும். ஒரு வாட்டி படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு விட்டுறக்கூடாது. எடுத்த நோட்ஸை ஒரு ஏழு எட்டு வாட்டி எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டு போனீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். மூணாவதாக கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் படித்து கையில் வச்சுக்கணும். அப்படி மிஸ் ஆ ஒமிட்டே பண்ணக்கூடாது. இதை ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீடிங் பண்ணியோ இல்லை ஏதாச்சும் ஒரு மேகசின்ஸை ரெஃபர் பண்ணியோ கையில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்படி ஒரு நல்ல மேகசின் வந்து டிஎன் கேரியர் சர்வீஸ். இது வந்து கவர்மெண்ட்டோட official source, Tamil Nadu career service. அந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் அந்த மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்க, மூணு இது முடிஞ்சிருச்சு. நாலாவதாக பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு. அஞ்சாவதாக இருக்கிறது ஐஎன்எம், இந்தியன் தேசிய இயக்கம். அவ்வளோதான், இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இந்த ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இதை மட்டும் நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னாலே தாராளமாக எழுபத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு கேள்விகள் ஷியோராக இந்த ஜோன்லேயே உங்களுக்கு வந்துடும். இது இல்லாமல் நாலு சப்ஜெக்ட் இருக்கும். எக்கனாமி, ஜியாகிரஃபி, அப்புறம் யூனிட் ஃபோரில் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். யூனிட் ஃபோர் ஹிஸ்ட்ரின்றது ஏன்ஷியன்ட் இந்தியா, மெடிவல் இந்தியா, கொஞ்சம் கல்ச்சர் பார்ட், கொஞ்சம் கல்ச்சர் பார்ட், இதெல்லாம் சேர்ந்து யூனிட் ஃபோரில் இருக்கும். அப்புறம் சயின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இதெல்லாம் சேர்த்து இருக்கிறது. மெயின்ஸில் இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ரோல்ஸ் ரோல் ப்ளே பண்ணும். ஸோ இப்போதைக்கு சமச்சீர் கல்வி புக்கையாவது அந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்து வச்சுக்கோங்க.
அப்படி ரொம்ப டைம் இல்லாத பட்சத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி எந்த ஏரியாவில் அதிகமாக கேள்வி கேட்குறாங்களோ, இப்போ ஜாகிரஃபினா ரிவர், இதுலேருந்து கேள்விகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைப்புகளை மட்டுமாவது படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போங்க. ஃபுல்லாக ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கிற சப்ஜெக்டை நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. அது இந்த இடத்துல நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ரெண்டு மணி நேரம், சரிங்களா? அஞ்சரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. இந்த ஹாஃப் அன் ஹவர் எதுக்குன்னா எம்சிக்யூ ப்ராக்டிஸ். நிறையா மோட்ஸ் இருக்குது இப்போலாம். டெலகிராமில் கொஷின்ஸ் கிடைக்குது, ஆன்லைனில் பிடிஎஃப்ஸாகவே நிறையா கொஷின்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஒரு இருபது கொஷின் ஒரு நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த எம்சிக்யூ ஹேண்ட்லிங் ஸ்கில் வந்து உங்களை அறியாமே உங்கள்கிட்ட வளர்ந்துடும். இப்போது ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் நீங்கள் எப்போ பண்ணணுன்னா கடைசி எக்ஸாமுக்கு கடைசி ஒரு மாதம் வந்து டே டெய்லியுமே நீங்கள் ஓஎம்ஆரில் உங்கள் ஆன்சர்ஸை அடித்து நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஆன்சர்ஸை ஷேட் பண்ணி நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஃபைனல் எக்ஸாம் எழுதும் போது டபுள் ஷேடிங் இல்லாமல் க ப்ராப்பரான மெத்தடில் நீங்கள் ஷேட் பண்ணணுன்னா இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். இந்த மெத்தட்லாம் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி டெய்லி படிக்கணும், அது ரொம்ப முக்கியம். டெய்லி நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே ப்ரிலிம் ஸ்டேஜை ஈஸியாக தாண்டி மெயின் ஸ்டேஜுக்கு போயிடலாம், சரிங்களா? மெயின்ஸ் வந்து அதை விட ரொம்ப ஈஸி. ப்ரிலிம்ஸாவது நீங்கள் ஷேட் பண்ணீங்க, அது மாதிரி நிறையா இது இருந்துச்சு. இப்போ மெயின்ஸ் அப்படின்றது என்னென்னா கேள்விகள் கேட்பாங்க, அந்த கேள்விக்கு சரியான ஆன்சரை எழுதணும். முதல்ல கேள்வியை படிச்சுட்டு அந்த கேள்வியை படிச்சுட்டு நம்ம அதை புரிஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு. அதில் என்ன கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கான கான்டெக்ஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கேள்விக்கான அர்த்தத்தை சரியாக நம்ம புரிஞ்சு நம்ம அதற்கான ஆன்சரை ஜென்ரேட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் சரியான ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதை வந்து நான் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் ரைட்டிங்னா என்னது, கேள்விகள் எவ்வளோ டைப்ஸில் இருக்குது, கீவேர்டு எப்படி இருக்கும் கொஷினில், அந்த கீவேர்டை எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது, எப்படி ஒரு ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டாக மெயின்ஸ் எக்ஸாமில் பேப்பரில் ரெஃப்ளெக்ட் பண்ணுறதுன்றதை நான் என் சேனலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன். இப்போதைக்கு ப்ரிலிம்லேருந்து நம்ம மெயின்ஸுக்கு போகணும், அதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். இந்த வீடியோவில் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா அந்த ப்ராசஸை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ரொம்ப இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான ரிப்ளைவை நான் சென்ட் பண்ணுறேன்.